கோவையில் உடல் பருமனால் அவதிப்படும் 2 குழந்தைகளுக்கு சிகிச்சை அளிக்க அரசு முன்வர வேண்டும் என கோரி மாவட்ட ஆட்சியரிடம் அந்த குழந்தைகளின் தாய் மனு அளித்துள்ளார். கோவை பன்னிமடையில் உள்ள கஸ்தூரி நாயக்கன் புதூரில் வசிக்கும் தர்மராஜ் ஜீவிதா தம்பதிக்கு சஞ்சய்ராஜன் என்ற மகனும் ஸ்வேதா என்ற மகளும் உள்ளனர். 6 வயதுடைய சஞ்சய்ராஜன் 75 கிலோவும் 9 வயதுடைய ஸ்வேதா 88 கிலோவுடனும் உள்ளனர். அக்குழந்தைகளுக்கு வேலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளித்தும் எந்த பயனும் இல்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் கணவரும் தன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டதாகவும், எனவே தனது குழந்தைகளுக்கு அரசு உதவியுடன் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்க உதவுமாறு கோரி கோவை மாவட்ட ஆட்சியரிடம் அக்குழந்தைகளின் தாய் ஜீவிதா மனு அளித்துள்ளார்.
எனக்கு என் குழந்தைங்க நல்லா ஆகணுங்க. ஹாஸ்பிட்டல் மூலியமாக என் குழந்தைங்களுக்கு உடம்பு மாத்திரை மூலியமாகவே ஊசி மூலியமாக என் குழந்தைங்களுக்கு உடம்பு குறைஞ்சா எனக்கு அது போதுங்க. வேறு எதுவுமே எனக்கு வேண்டாங்க. எங்கள் அப்பா எங்கள் அம்மா தான் கஷ்டப்பட்டு எங்களை பார்க்குறாங்க, 3 பேர்த்தையுமே பார்க்குறாங்க.
ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலெல்லாம் பார்த்தாங்க. எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துட்டு எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, குழந்தை வளர வளர சரியாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் குழந்தைக்கு வந்து இப்போ 9 வயசு ஆச்சுங்க, பையனுக்கு 6 வயசு ஆச்சுங்க, இன்னும் சரியாகலைங்க.